அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்ங்க. நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் கண்டிப்பா நிறைவேறும். இன்னைக்கு ஆரஞ்சு விளக்கு ஏத்தலாமாங்க? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கமலா ஆரஞ்சு இருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் பெரிய சைஸா எடுத்துக்கணும். அந்த பழத்த வந்து ஈக்குவலா 2ஆ கட் பண்ணிட்டுங்க, உள்ள இருக்க சொலைய வந்து லைட்டா நகர்த்திட்டே வந்தீங்கன்னா, அழகா வந்துருதுங்க. வந்ததுக்கப்புறம் அந்த ஆரஞ்சு பழ தோல் இருக்கு இல்லைங்களா? அதுல வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு, திரி போட்டு விளக்கேத்துனோம்னா, அப்படி ஒரு வாசமா இருக்குங்க. விளக்குமே பார்க்கறதுக்கு அவ்ளோ லட்சணமா அழகா இருக்குது. எக்கோ ஃப்ரெண்ட்லியுமே கூட. அது வந்து நம்ம என்னதான் பார்த்து பார்த்து சொலை எடுத்தாலும் ஒரு சில ஆரஞ்சு பழத்துல வந்து தோல்ல வந்து சின்ன சின்ன ஹோல் வந்துருது இல்லைங்களா? அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அதுக்குள்ள வந்து டீ லைட் கேண்டில் இருக்கு இல்லைங்களா? அத வச்சுட்டேங்க. வீட்ல வந்து உருளியில வந்து பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்களா, அதுல வைக்கவும் நல்லா அந்த பூக்கு வந்து அந்த டீ லைட் கேண்டில் அப்படியே அம்சமா இருந்த மாரி இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் அம்மா கார்த்திகை தீபத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புது விளக்கு வந்து கண்டிப்பா வாங்கி வைப்பாங்க. இன்னைக்கு நம்ம வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு விளக்கு தாங்க. உங்களுக்கு இந்த விளக்கு பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பா சொல்லுங்க.